கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. கலிலேயா கடலில் இயேசு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பலமான சூறைக்காற்று ஒன்று வீசுகிறது. அவருடைய படகு முழுவதும் தண்ணீரால் நிரம்பி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்தில் அவர் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். காற்றும் கடலும் தண்ணீரும் தன்னுடைய பலத்தினால் அவர்களை அச்சுறுத்த ஓடிப்போய் எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, மடிந்து போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா? ஆண்டவருடைய வாக்கு எழுகிறார். எழுந்து காற்றையும் கடலையும் பார்க்கிறார். இறையாதே, சும்மா இரு என்றார் என்று சொல்லுகிறார். காற்றையும் கடலையும் படைத்தவரால் மட்டுமே சும்மா இரு என்று சொல்ல முடியும், அதுவும் கீழ்ப்படியும். காற்றையும் கடலையும் படைத்த கடவுள் தன்னுடைய வார்த்தையினால் சொன்னால் அது கீழ்ப்படியும். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் எந்த ஜீவராசியும் இதற்கு இந்த சக்தியை படைத்தவர்கள் அல்ல. எனவே அங்கே நின்றவர்கள் காற்றும் கடலும் கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ? காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தால் அவர் கடவுளாக மட்டுமே இருக்க முடியும், மனித பிறவியாக மனிதனாக இருக்க முடியாது. காற்றும் கடலும் அவர் சொன்னால் மட்டுமே கீழ்ப்படியும். ஆனால் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், ஏன் இந்த அச்சம்? இன்னும் உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? வாழ்க்கையின் படகில் பயணம் செய்கின்ற போது இயேசு நம் அருகில் இருந்தாலும் நம் பக்கத்தில் இருந்தாலும் நம்முடைய படகில் அவர் உறங்கிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய படகு எப்பேற்பட்ட காற்று வந்தாலும் அமிழ்ந்து போய்விடாது என்பதுதான் உண்மை. இதுதான் அங்கேயும் நடந்தது. இருந்தாலும் அவர்கள் பயந்தார்கள். மனிதனுடைய எண்ணத்தில், மனிதனுடைய ஆவலில், கவலையில் பல நேரங்களில் நம்மை சுற்றி இருக்கின்ற காற்றையும் கடலையும் கலக்கங்களையும் பிரச்சனைகளையும் பயத்தையும் பார்க்கின்ற போது ஐயோ பூதம் என்று சொல்லி காற்றையும் கடலையும் பார்த்து கலங்கி போய் இயேசுவே ஆண்டவரே என்று கலங்கி விடுகிறோம். அவர் நம்மோடு பயணம் செய்கிறார் என்ற விசுவாசம் பல நேரங்களில் இல்லாமல் போய்விடுகிறது. ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும் என்று இன்று ஜெபிப்போம். நீர் எங்கள் படகுகளில் ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு பயணம் செய்கிறீர், இடைவிடாமல் பயணம் செய்கிறீர். எங்களை விட்டு நீர் அகல்வதே இல்லை. எங்களை சுற்றி காற்றும் கடலும் இறைந்தாலும் பயமுறுத்தினாலும் இந்த உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு விஷயங்கள் எங்களை பயமுறுத்தினாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், இறையாதே, சும்மாயிரு என்று. எல்லாம் கீழ்ப்படியும். நீர் சொல்லுவீர் என்ற ஒரு விசுவாசத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று ஜெபிப்போம். நீர் சொன்னால் எல்லாம் கீழ்ப்படியும். நீர் எங்கள் அருகில் இருக்கிறீர், எங்கள் பக்கத்தில் இருக்கிறீர் என்ற ஒரு உணர்வை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர எங்களுக்கு வரம் தாரும் என்று இன்றைய நாளிலே நாம் ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, காற்றும் கடலும் உம் வார்த்தைக்கு மட்டுமே கீழ்ப்படுகின்றன ஆண்டவரே, எங்களுக்கு வல்லமை தாரும். நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர் என்பதை எங்கள் படகுகளில் நீர் அமர்ந்திருக்கிறீர், படுத்திருக்கிறீர். எங்களை பற்றி எல்லாம் உமக்கு தெரியும். எப்பேற்பட்ட காற்றும் கடலும் அடித்தாலும் எங்களுடைய படகு தண்ணீரால் மூழ்கினாலும் எங்கள் படகு கடலில் அமிழ்ந்து போய்விடாது என்ற உறுதியை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். அதன் மூலமாக காற்றும் கடலும் கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று நாங்கள் உம்மை பற்றி கொண்டு வாழ வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.